வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து 11th 12th accountancy commerce videos பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக TNPSCக்கும் அது சம்மந்தமான வீடியோக்களும் நான் upload செஞ்சிட்ருக்கேன். இது எல்லாமே வந்து தனித்தனியான பிளேலிஸ்ட்டில் தெளிவாகவே உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ உங்களுக்கு எந்த கேட்டகரி தேவையோ அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் இருக்கும். எல்லா பிளேலிஸ்ட்டோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th standard accountancy bank reconciliation statement unit 8 தான் பார்க்க போகிறோம். இதில் இன்ட்ரொடக்ஷன், அதனுடைய கீ டேர்ம்ஸு, புக் பேக் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் நம்பர் 1 மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வரப்போகிற வீடியோக்கள் எல்லாத்துலேயும் புக் பேக்கில் இருக்கக்கூடிய 10 சம்மையும் நான் போட்டு உங்களுக்கு ஆன்சர்ஸை upload பண்ணிடுறேன். இது நிறைய சப்ஸ்கிரைபர்ஸோட ரெக்வஸ்ட்டு. ஸோ கட்டாயம் 10 சம்முக்கும் ஆன்சர்ஸ் வந்து நான் போட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். BRS அப்படிங்கிறத பேங்க் ரெக்கன்சிலேஷன் ஸ்டேட்மெண்ட்டை தான் நம்ம BRSன்னு சொல்கிறோம். அதை பற்றின இன்ட்ரோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, உங்களுடைய கேஷ் புக்குக்கும், அதாவது நம்ம பிஸ்னஸ் மெயின்டைன் பண்ணுறோம் இல்லையா, அப்போ அங்கே ஒரு கேஷ் புக்னு ஒன்று மெயின்டைன் பண்ணுவோம். அதுவும் உங்களுடைய சார்பில் பேங்க் வந்து ஒரு புக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க. அது வந்து passbook. So cash book, passbook, இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத ஸ்டேட்மெண்ட்டாக போடக்கூடியது தான் BRS. Next one bank overdraft. Bank overdraft அப்படின்னா என்னென்னா, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய எல்லாருமே மேக்ஸிமம் பேங்க்கில் வந்து சிசி அக்கௌண்ட் தான் வச்சுருப்பாங்க. அதாவது கரண்ட் அக்கௌண்ட் தான் வச்சுருப்பாங்க. இந்த கரண்ட் அக்கௌண்ட்டில் ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குது. பேங்க் வந்து இப்போ சப்போஸ் நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இல்லை அப்படின்னா கூட பேங்க்லேருந்து நம்மளால் சிசி லிமிட் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவு பணத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 10,000 ரூபாய் உங்களுக்கு சிசி லிமிட் அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டில் 10,000 ரூபாய் இல்லைன்னா கூட நீங்கள் பேங்க்லேருந்து அந்த பணத்தை எடுத்துக்கலாம். அன்னைக்குரிய இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் அவங்க கலெக்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அதை தான் வந்து பேங்க் ஓவர் டிராஃப்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பேங்க்கில் வாங்கக்கூடிய கடன், அதுதான் வந்து பேங்க் ஓவர் டிராஃப்ட் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொன்று ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா இப்போ வந்து நான் மாதம் மாதம் ரெகுலராக ஒருத்தருக்கு ரெண்ட் கொடுக்கணும் அல்லது இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டணும், அந்த மாதிரி ரெகுலர் மந்த்லி பேமெண்ட் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து என் பேங்க்குக்கிட்ட நான் சொல்லிடுவேன், என்னுடைய சார்பில் நீங்கள் செலுத்திடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அதை தான் வந்து ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்க. இதுக்கு நான் ஒரு லெட்டர் எழுதி கையில் கொடுத்துடணும். ஸோ இந்த லெட்டரை பேஸ் பண்ணி அவங்களே வந்து மாதம் மாதம் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி அவங்க பணத்தை பே பண்ணிடுவாங்க. ஸோ இதை தான் நம்ம ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். Next one unpresented cheque. Unpresented cheque அப்படின்னா என்னென்னா, இப்போ வந்து நம்ம செக் யாருக்காவது கொடுத்துருப்போம். ஓகே, யாருக்காவது பணம் தர வேண்டியவங்களுக்கு செக்கு கொடுத்துருப்போம். அவங்க இன்னும் பேங்க்கில் போய் செக்கை டெபாசிட் பண்ணலை, அது வந்து அன்பிரசன்டட் செக்.
Next one uncleared cheque. Uncleared cheque அப்படின்னா என்னென்னா, நமக்கு யாராவது செக்கு கொடுத்துருப்பாங்க, இந்த செக்கை நம்ம போய் பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருப்போம். பட் ஆனால் பணம் இன்னும் கலெக்ஷன் ஆகாமல் இருக்கும், நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் இன்னும் கலெக்ஷன் ஆகாமல் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியதை அன்கிளியர்டு செக் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Next one dishonoured cheques. Dishonour செக்குக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஏ அப்படின்னு ஒரு நபர் இருக்கார். அந்த நபர் வந்து உங்களுக்கு செக்கு கொடுத்துருக்கிறாரு. ஒரு 10,000 ரூபாய்க்குரிய செக்கை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த செக்கை கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறீங்க. அவர் அந்த ஏங்கிற நபர் தான் செக்கு கொடுத்தாரு. அவருடைய அக்கௌண்ட்டில் பணம் இல்லாமல் அந்த செக்கு உங்களுக்கே திரும்பி வந்துச்சுன்னா அதுதான் டிஸ்ஆனர்ட் செக். பணம் இல்லாமல் திரும்பக்கூடிய செக்கை தான் டிஸ்ஆனர்ட் செக் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சில கீ டேர்ம்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு சம் போட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் மார்க்குக்காக மட்டும் இந்த சாப்டரை நீங்கள் படிக்காதீங்க. நிச்சயமாக நீங்கள் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஒரு அக்கௌண்டண்ட்டாக போகிறீங்க அல்லது ஒரு சீஃப் அக்கௌண்டண்ட்டாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சாப்டர் தெரியலைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சம்ம பார்க்கலாம். Unit 8 bank reconciliation statement, அந்த சாப்டரில் இருக்கக்கூடிய புக் பேக் எக்ஸசைஸ் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் 1 பாருங்கள். நான் கொஸ்டினை தனியாக எடுத்து எழுதியிருக்கேன். ஸோ அதை பாருங்கள். From the following particulars prepare a bank reconciliation statement of Jayakumar as on 31st December 2016. Jayakumar அப்படிங்கிறவருக்கு bank reconciliation statement நம்ம போடணும். என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். Balance as per cash book rupees 7,130. இது வந்து cash book balance as per cash book கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? Next one, cheque deposited but not cleared. செக்கை வந்து டெபாசிட் பண்ணியிருக்கோம், பட் இன்னும் நமக்கு பணம் வரல, அதை தான் நாட் கிளியர்டுன்னு போட்டிருக்காங்க. அது 1000 ருபீஸு. ஓகேவா? தேர்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க. A customer has deposited rupees 800 into the bank directly. Customer வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டில் டைரெக்டாக டெபாசிட் பண்ணியிருக்கார். அது வந்து தேர்ட். இந்த மூணு இன்ஃபர்மேஷன் தான் இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப சின்ன சம் தான். ஃபஸ்ட் நம்ம ரஃப் ஒர்க் போட்டுக்குவோம். இப்போ ரஃப் ஒர்க் பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா, பாஸ்புக் கேஷ் புக்னு ரெண்டு நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. பாருங்கள், ரஃப் ஒர்க்கில் கேஷ் புக் பாஸ்புக்னு ரெண்டு ஓப்பன் பண்ணிக்குவோம் நம்ம. இப்போ ஃபஸ்ட்டு ஒன் எங்கே வரணும், ஃபஸ்ட்டு என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்து அது கேஷ் புக்கில் வருமா பாஸ்புக்கில் வருமா நம்ம என்ட்ரு பண்ணிக்கணும். அதே மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்ம எழுதிக்கிட்டோன்னா நம்மளுக்கு BRS போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் வந்து balance as per cash book rupees 7,130. பேலன்ஸ்னு கொடுத்துருக்காங்களே, கேஷ் புக் பேலன்ஸ் வந்து எப்பயுமே நம்ம டெபிட் சைடில் தான் எழுதுவோம். டெபிட் ஏன்னா அது ஒரு அசட் இல்லையா, அசட்டோட பேலன்ஸை நம்ம டெபிட் சைடில் தான் எழுதுவோம். ஸோ டெபிட் சைடில் எவ்வளோ அமௌண்ட்டு? 7130 நான் எழுதிட்டேன். கேஷ் புக்கில் டெபிட் சைடில் தான் இது இருக்கும். ஓகேவா? Next one, cheque deposited but not cleared ₹1000. செக்கை டெபாசிட் பண்ணிட்டோம். பண்ணின உடனே நம்ம கேஷ் புக்கில் என்ன செஞ்சுருவோம்னா, 1000 ரூபாய் நான் கேஷ் வந்து டெபாசிட் பண்ணிட்டேன், செக் டெபாசிட் பண்ணிட்டேன் அப்படின்னு கேஷ் புக்கில் 1000 ரூபாய் நம்ம எழுதிடுவோம். ஓகேவா? அதை இப்போ எழுதிடுவோம் நம்ம. பாருங்கள், 1000 ரூபாய் வந்து நம்ம டெபிட் சைடில் எழுதிடுவோம். ஏன்னா நம்ம போட்டிருக்கோம், பணம் போட்டிருக்கோம். ஓகேவா? சரி, அடுத்தது பாருங்கள். A customer has deposited ₹800 into the bank directly. இப்போ கஸ்டமர் வந்து டைரெக்டாக கொண்டு போய் பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்காரு. அப்போ இது வந்து நம்ம கேஷ் புக்கில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்மளுக்கு தெரியாது இல்லையா, அவர் டைரெக்டாக கொண்டு போய் பேங்க்கில் கொடுத்துட்டாரு. அப்போ பேங்க் என்ன செய்வாங்கன்னா, பாஸ்புக்கில் கிரெடிட் சைடில் எழுதுவாங்க. பாஸ்புக்கில் கிரெடிட் சைடில் உங்களுடைய அக்கௌண்ட்டில் எழுதிடுவாங்க 800. இப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் விஷயம். நம்ம வந்து கேஷ் புக்கு பாஸ்புக்குன்னு பிரித்து எழுதியாச்சு. இதில் இருந்து ரெக்கன்சிலேஷனை எப்படி போட முடியும் அப்படின்னு பாருங்கள். BRSன்னு போட்டிருக்கேன் நான். ஃபஸ்ட்டு வந்து அஸ்பர் கேஷ் புக்னு எதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். BRSல அஸ்பர் கேஷ் புக்னு என்ன கொடுத்துருக்காங்க, அந்த அமௌண்ட்டை மொதல் எழுதிக்கணும். 7130 ரூபா. அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம எழுதிக்கிறோம். இப்போ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதெல்லாம் ஆட் பண்ணணும். அதாவது 7130 வந்து டெபிட் சைடில் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்னா கிரெடிட் சைடு. கிரெடிட் சைடில் என்ன அமௌண்ட் இருந்தாலும், அது பாஸ்புக்காக இருந்தாலும் கேஷ் புக்காக இருந்தாலும் கிரெடிட் சைடில் இருக்கிறத நீங்கள் ஆட் பண்ணணும். டெபிட் சைடில் இருக்கிற அமௌண்ட்டை லெஸ் பண்ணணும். இப்போ கிரெடிட் சைடில் ஒன்றே ஒன்று 800 தான் இருக்குது. இந்த 800 நம்ம ஆட் பண்ணணும். பாருங்கள், 800 வந்து ஆட் 800ன்னு போட்டிருக்கேன். இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 0 3 9 7, 7930 நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அடுத்து அதே சேம் சைடில் இருக்கக்கூடியதை லெஸ் பண்ணணும். அப்போ சேம் சைடில் டெபிட் சைட்லேயே என்ன இருக்குது? 1000 இருக்குது. அப்போ இந்த 1000 இப்போ வந்து நீங்கள் லெஸ் பண்ணணும், அவ்வளோதான். பாஸ்புக்கில் எதுவுமே இல்லை. ஸோ கேஷ் புக்கில் இருக்கிற அந்த 1000 மட்டும் நம்ம வந்து லெஸ் பண்ணிக்கிறோம். ஸோ லெஸ் ₹1000. 1000 நம்ம லெஸ் பண்ணி எழுதணும்னா என்ன கிடைக்குதோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆன்சர். இப்போ பாருங்கள், 0 3 9 7 - 1 6. ஸோ 6930 இதுதான் ஆன்சர். இதை வந்து நம்ம ரஃப் ஒர்க்காக தான் நம்ம போட்டிருக்கோம். இதை நீங்கள் ஃபேர் காப்பியில் எப்படி எழுதணும் அப்படின்றத ஃபார்மேட்டை பாருங்கள். Bank reconciliation statement as on 31 December 2016 போட்டாச்சு. Particulars inner column outer column நம்ம போட்டுறணும். இப்போ இதை தான் அப்படியே நம்ம எடுத்து இங்கே எழுத போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து அந்த அமௌண்ட் என்ன, balance as per cash book, அதை எழுதியாச்சு. அமௌண்ட்டு 7130 நான் எழுதிட்டேன். ஓகேவா? இப்போ நீங்கள் உங்கள் ரஃப் ஒர்க்கை பாருங்கள். ஆட் 800ன்னு போட்டிருக்கோம். அப்போ 800 சம்மில் பாருங்கள். 800 என்ன இருக்குது? A customer has deposited 800 into the bank directly. அப்போ நீங்கள் இதை அப்படியே இங்கே எழுதணும். Add customer directly deposited into bank. டைரெக்டாக டெபாசிட் பண்ணதை நம்ம இங்கே ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ணி எழுதியாச்சு. இது ஒன்றே ஒன்றுன்றனால டைரெக்டாக அவுட்டர் காலமில் எழுதியிருக்கோம்.
நெக்ஸ்ட்டு லெஸ் 1000ன்னு கொடுத்துருக்குறாங்க, எழுதியிருக்கோம் நம்ம. அப்போ 1000க்கு நேரம் என்ன வருங்கிறத நீங்கள் சம்மில் போய் பாருங்கள். Cheque deposited but not cleared, அதே வார்த்தைகளை நீங்கள் எழுதிக்கலாம். Less cheque deposited but not கிளியர்டுன்னு எழுதி 1000 ருபீஸை நான் போட்டுட்டேன். இது வந்து ஒவ்வொரு அமௌண்ட்டு தான் இருக்குது, அதனால் நான் டேரெக்டாகவே அவுட்டர் காலமில் போட்டேன். இப்போ பாருங்கள், இதுலேருந்து இதை லெஸ் பண்ணோன்னா 6930. நம்ம இப்போ ஆன்சருக்கு நேராக பேலன்ஸ் அஸ் பர் பேங்க் ஸ்டேட்மெண்ட்னு எழுதணும். ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது பேலன்ஸ் அஸ் பர் கேஷ் புக்னு எழுதியிருக்கோம் இல்லையா? பாருங்கள், பேலன்ஸ் அஸ் பர் கேஷ் புக்னு எழுதியிருக்கோம். அப்போ முடிக்கும்போது balance as per bank statement அப்படின்னு தான் நம்ம முடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் தயவு செய்து கமெண்ட்டில் தெளிவாக கேளுங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.